ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நம்மளுடைய Nakkeeran TNPSC YouTube சேனலில் குரூப் 4க்கு தமிழுக்கு ஃப்ரீயாக டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. ஏற்கனவே வந்து நம்ம 11 டெஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து டெஸ்ட் நம்பர் 12, நைன்த்தில் இயல் 4லேருந்து 6 வரைக்கும் இருக்கக்கூடிய லெசன்ஸ்லேருந்து 100 கொஸ்டின்ஸ் டெஸ்ட்டு. இதற்கான கொஸ்டின் பேப்பர், ஆன்சர் கீ ரெண்டுமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு ஆன்சர் கீ வச்சு செக் பண்ணிக்கோங்க. ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் இருக்கும். அதில் வந்து உங்களுடைய மார்க் எவ்வளோ அப்படிங்கிறத அப்டேட் பண்ணியிருக்கேன். அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் விட்டுருவோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலில் பெய்ட் டெஸ்ட் பேட்ச் வந்து இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பெய்ட் டெஸ்ட் பேட்சுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். மொத்தம் 44 டெஸ்ட் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு 200 கொஸ்டின்ஸில் இருக்கும். Tamil GK ரெண்டும் கம்பைன் பண்ணி உங்களுக்கு ஒரே ஷெடியூலாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். மொத்தம் 44 டெஸ்ட்டு ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஒர்த்தாக இருக்கும். நீங்கள் இந்த ஃப்ரீ டெஸ்ட் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒர்த்தாக இருக்கோ அதே மாதிரியே நம்ம உங்களுக்கு அந்த 44 டெஸ்ட்டு கொண்ட அந்த பெய்ட் டெஸ்ட் பேட்ச் வந்து ரொம்ப ஒர்த்தாக இருக்கும். உங்களுக்கு அந்த பேட்சில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸும் கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் அந்த பேட்சில் ஜாயின் பண்ணி நம்மளுடைய டெஸ்ட் பேட்ச் எல்லாம் அட்டன் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.